நம்ம தென்காசி மாவட்டத்துல சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான குடைவரை கோயில் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நாம வீரசிகாமணியில இருக்கிற ஒரு பழமையான குடைவரை கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த குடைவரை கோயில் கைலாசநாதர் கோயில் என்ற பெயர்ல அழைக்கப்படுது. வீரசிகாமணியிலிருந்து வடநத்தம்பட்டி போற சாலையில ஒரு நீளமான மலைக்குன்றுல அமைஞ்சிருக்கிற இந்த குடைவரை கோயில் முற்கால பாண்டியர் காலத்துல கட்டப்பட்டிருக்கு. இந்த குடைவரை கோயிலுக்கு முன்புறம் பச்சை பசேலென காட்சியளிக்கும் வயல்வெளிகளும் கோயிலுக்கு பின்புறம் ஒரு பெரிய குளமும் இருக்கு. குடைவரை கோயிலுக்கு வெளியே சுற்றுச்சுவர் கட்டியிருக்கிறாங்க. கோயிலோட கருவறையில சிவலிங்கம் மிக அழகா காட்சி தருது. கருவறைக்கு நேர் எதிர்ல ஒரு பெரிய மேடையில நந்தி சிலை வைக்கப்பட்டிருக்கு. குடைவரை முன் மண்டபத்துக்கு வெளியே இருக்கிற பாறை குன்றுல இடதுபுறம் பிள்ளையார் சிலையும் வலதுபுறம் திருமால் சிலையும் புடைப்புச் சிற்பங்களா செதுக்கப்பட்டிருக்கு. கருவறை வாசல் பக்கத்துல ரெண்டு பக்கமும் துவாரபாலகர் சிலையும் முனிவர்கள் சிலையும் காணப்படுது. தமிழ் வட்டெழுத்துக்களால பொறிக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்னும் இங்க இருக்கு. குடைவரைக்கு தெற்கு பக்கம் இருக்கிற குகை தளத்துல சில சமண படுக்கைகள் காணப்படுது. இந்த குகை பஞ்ச பாண்டவர் குகை அப்படின்னு அழைக்கப்படுது. நீங்க வீரசிகாமணி பக்கம் எப்பவாவது போனீங்கன்னா இந்த குடைவரை கோயிலுக்கு மறக்காம போயிட்டு வாங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம Tenkasi Life பேஜ மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.